நம்ம இயக்குனர் ar murugadoss தமிழில் மட்டும் அவர் முக்கியமான இயக்குனர் கிடையாது, பாலிவுட்லேயும் அவருக்கான ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் இருக்குது. ஏன்னா அவர் இயக்கி வெளியான கஜினி படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாலிவுட்டில் முதல் இரநூறு கோடி வசூல் படம் அப்படிங்கிற பெருமையை பெற்றுச்சு. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா அவருக்கான மரியாதை இருக்குது. அதுக்கப்புறம் அவர் இயக்கிய துப்பாக்கி படத்தின் ரீமேக்கான ஹாலிடேவும் பார்த்தீங்கன்னா நூறு நாட்களுக்கு மேலே ஓடுன அபார வெற்றி படமாச்சு. ஸோ அதனால் வந்து ar murugadoss இயக்கத்தில் நடிக்கிறதுக்கு ஒரு பக்கம் ஷாருக் கான், இன்னொரு பக்கம் அமீர் கான் எல்லாருமே ஆர்வமாக காத்திருந்தாங்க. அந்த வரிசையில் இப்போ salman khan முருகதாஸை கூப்பிட்டு நம்ம ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட படம் தான் sikandar அப்படிங்கிற படம். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இந்த படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த படத்தோட டீசர் ரிலீஸ் ஆச்சு. ரெண்டே நாளில் மூணு கோடிக்கும் அதிகமான வியூஸை வந்து யூடியூப்ல வாங்கியிருக்குது. இது சாதாரண விஷயமே இல்லை. எல்லா தளங்கள்லையும் சேர்த்து ஆறு கோடியே ஐம்பது லட்சம் வியூஸை வந்து வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் வாங்கியிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு வேற லெவலில் இருக்குது. ஆக்ஷன் அதிரடி டீசர் தான் ரசிகர்களை ரொம்பவே கவர்ந்துருக்கு. ரம்ஜான் பண்டிகை அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஏன்னா சல்மான் கானாவே அவருடைய படங்கள் எல்லாம் ரம்ஜானில் தான் ரிலீஸ் ஆகும். அப்படி இருக்கும்போது இந்த படத்தோட டீசர் அதிரடியாக இருந்துச்சு, ஆக்ஷனாக இருந்துச்சு, அதில் அரசியலும் இருந்துச்சு. ஆனால் எல்லாரும் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, sikandar படம் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான கதை கிடையாது. ஏற்கனவே முருகதாஸ் அவர்கள் இயக்கி நம்ம தளபதி விஜய் நடித்த சர்க்கார் படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தோட ரீமேக்காக தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சஞ்சய் ராஜ்கோட் அப்படிங்கிற கேரக்டரில் தான் salman khan நடிக்கிறாரு. ஹீரோனா நம்ம ராஷ்மிகா மந்தனா, அமைச்சர் பிரதான் அப்படிங்கிற கேரக்டரில் சத்யராஜ் நடிச்சிருக்காரு. ஸோ இந்த படம் இந்த டீசரையும் இந்த கேரக்டர்ஸையும் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இது வந்து சர்க்கார் ரீமேக் தான் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைப்பா இது வந்து வேற ஒரு ஃப்ரெஷ்ஷான கதை, இதில் சர்க்கார் சாயலும் கத்தி சாயலும் இருக்கத்தான் செய்யுது. ஸோ ரீமேக் அப்படின்னா இந்த விஷயத்தை ஆரம்பத்திலே சொல்லியிருப்பாங்க. தேவையில்லாமல் ஹைப்பை ஏற்படுத்திட்டு திடீர்னு சர்க்கார் ரீமேக்னா படத்துக்கான ஹைப்பு குறைஞ்சிரும். அதனால் இந்த sikandar முருகதாஸோட ஒரிஜினல் கதை தானே ஒழிய அவருடைய சர்க்கார் படத்தின் ரீமேக் இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ பொறுத்தது பார்ப்போம். இந்த படத்தோட அடுத்த ட்ரையல் ரிலீஸ் ஆகும்போது நம்ம ஓப்பனாகவே கணிச்சிடலாம் இது சர்க்கார் ரீமேக்கா இல்லையா என்று.